நீங்கள் தேடுகின்ற எல்லாமும் நீங்களே. நீங்கள் தேடுகின்ற எல்லாமும் உங்களுக்குள்ளேயே இருக்கின்றது. நீங்கள் தேடுவது இகத்தில் தேடுவதாயிருந்தாலும் பரத்தில் தேடுவதாயிருந்தாலும் இகபரம் இரண்டிலும் தேடுவதாயிருந்தாலும் எதை தேடுகின்றீர்களோ, சாதாரண உடல் நலமாக இருந்தாலும் சரி, மனநலமாக இருந்தாலும் சரி, செல்வ வளமாக இருந்தாலும் சரி, இனிமையான உறவுகளாக இருந்தாலும் சரி, பேர் புகழ் எனும் சமூகம் சார்ந்த நன்மைகளாக இருந்தாலும் சரி, இதையெல்லாம் தாண்டிய பரம ஞானமாக இருந்தாலும் சரி, உங்களுக்குள் தான் இருக்கின்றது. நீங்களே அது. நீங்கள் செய்ய வேண்டியது உணர்ந்து வெளிப்படுத்தல், உணர்ந்து வாழ்தல். எப்படி இதை உணர்ந்து வாழ்வது? ஆழ்ந்து கேட்டு உள்வாங்கிக் கொள்ளுங்கள். இந்த தத்துவமசி என்கின்ற மகா வாக்கியத்திற்கு நூற்றுக்கணக்கான விளக்கங்கள் பொருளை சொல்ல முடியும். உங்களுக்கு அடிப்படையாக தெரிந்து கொண்டே ஆக வேண்டிய தேவையான இந்த ஞான ரசவாத நிகழ்வு நிகழ்வதற்கான விளக்கத்தை அளிக்கின்றேன், கேளுங்கள். நீங்கள் தேடுவது உடல் நலமானாலும் உங்களுக்குள்ளே இருக்கின்றது, மனநலம் ஆனாலும் உங்களுக்குள்ளே இருக்கின்றது, இனிமையான உறவுகளானாலும் உங்களுக்குள்ளே இருக்கின்றது, பொருளாதாரமானாலும் உங்களுக்குள்ளே இருக்கின்றது, காம சுகங்கள் இந்த உடல் சார்ந்த சுகங்களானாலும் உங்களுக்குள்ளே இருக்கின்றது, பேர் புகழ் என்றும் மனம் சார்ந்த சுகங்களானாலும் உங்களுக்குள்ளே இருக்கின்றது, பரமஞானமாகிய பரமுக்தியானாலும் ஜீவன் முக்தியானாலும் பரமானுபூதியானாலும் பரமாத்வைத அனுபூதியானாலும் உங்களுக்குள்ளேயே தான் இருக்கின்றது, பரமசக்திகளானாலும் உங்களுக்குள்ளேயே தான் இருக்கின்றது. எதை நீங்கள் தேடினாலும் அது நீங்களே. தத்துவமசி. உங்களுக்குள் இல்லாத ஒன்றை உங்களால் கற்பனை செய்து பார்க்கவோ புரிந்து கொள்ளவோ தேடவோ இயலாது. உங்களுக்குள் இல்லாத ஒன்றை உங்களுடைய நாதமோ பிந்துவோ, உங்களுடைய விஷுவலைசேஷன் பவர், உங்களுடைய வெர்பலைசேஷன் பவர், இதனால் உங்களுக்குள் இல்லாத ஒன்றை தேடவும் புரிந்து கொள்ளவும் நாடவும் இயலாது. நீங்கள் நாடுகின்ற தேடுகின்ற எதுவானாலும் உங்களுக்குள் தான் இருக்கின்றது. தத்வமசி, தத்வமசி, தத்வமசி.